ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சத்புத்திர மார்க்கம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் மனதில் அவனுடைய பெயரை தாங்குகிறார்களோ அவர்களையெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் தாங்குவான், தாங்குவாரை தாங்கும் தயாபரன் அந்த பரம்பொருள் என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். உயர்ந்தும் பணிந்தும் முகந்தும் தழுவி வியந்தும் அரண் அடிக்கே முறை செய்மின் பயந்தும் பிறவிப் பயன் அது ஆகும் பயந்து பறிக்கில் அப்பான்மையன்னாமே. உயர்ந்தும் பணிந்தும் முகந்தும் தழுவி. இங்கே உயர்ந்தும் என்றால் உள்ளத்தால் உயர்ந்து, அதாவது உயர்ந்த எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகளுடன். பணிந்தும், பணிந்தும் என்றால் தான் என்ற அகம்பாவத்தை விட்டு தாழ்ந்து குனிந்து வணங்கி அவனை பணிந்து. முகந்தும், முகந்தும் என்றால் இரு கண்களாலும் உள்ளத்தாலும் இறைவனுடைய காட்சியை அள்ளி பருகுவது. அதோடு மட்டுமல்லாமல் வியந்தும் அரண் அடிக்கே முறை செய்யின், மனதால் இறைவனோடு இரண்டுறக் கலந்து அவன் உருவோடு ஒன்றி நின்று பரம்பொருளுடைய திருவடியை பணிந்து நிற்க வேண்டும். பயந்தும் பிறவிப்பயன் அதுவாகும். அவ்வாறு பரம்பொருளின் திருவடியை பணிந்து அவனிடமே வேண்டிக் கொள்வது பிறவி பயனை எடுத்த பயனை கொடுத்துவிடும். அது மட்டுமல்லாது பயந்து பறிக்கில் அப்பான்மையன் ஆமே. பயபக்தியுடன் அவன் நினைவை நெஞ்சில் தாங்கி நின்றால் அவனும் நம்மை தாங்கி அருளும் தன்மையுடையவனாக மாறுவான். மனதில் அவன் நாமத்தை தாங்கினால் இந்த பிரபஞ்சத்தில் அவன் நம்மை தாங்குவான் என்று உறுதிபட கூறுகிறார். இதைத்தான் அவர் உயர்ந்தும் பணிந்தும் முகந்தும் தழுவி வியந்தும் அரண் அடிக்கே முறை செய்மின் பயந்தும் பிறவிப் பயன் அது ஆகும் பயந்து வருக்கில் அப்பான்மையனாமே. உள்ளத்தால் உயர்ந்தும் உயர்ந்த எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகளுடன் தான் என்ற முனைப்பற்று தாழ்ந்து குனிந்து வணங்கி பணிந்து இரு கண்களாலும் உள்ளத்தாலும் இறைவனுடைய அருட்காட்சியை அள்ளி பருகி மனதால் இறைவனோடு இரண்டுறக் கலந்து அவன் உருவோடு ஒன்றி நின்று பரம்பொருளின் திருவடியை பணிந்து அவனிடமே வேண்டிக் கொள்ளுங்கள், இந்த பிறவிப்பயன் நான் அடைய வேண்டும் என்று. அவ்வாறு பயபக்தியுடன் அவன் நினைவை நெஞ்சில் தாங்கினால் அவனும் நம்மை தாங்கி அருளும் தன்மையுடையவனாக மாறுவான். பரம்பொருள் என்பது தாங்குவாரை தாங்கும் தயாவரன் என்று திருமூலர் பரம்பொருளை வியந்து பாராட்டுகிறார், உறுதிபடக் கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.